Thaiyiddy வரை தமிழ் மக்களை ஏமாற்றும் anura அரசு, சரமாரியாக சாடிய முன்னாள் எம்பி. சுமோவுக்காக நரித்தந்திர நாடகத்தால் பறிக்கப்பட்டதா சத்தியலிங்கம் பதவி? விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். அரசாங்கத்தின் மற்றுமொரு புதிய திட்டம். உள்ளூராட்சி அதிகார சபைக்கு கூடுதல் அதிகாரம், வலியுறுத்தும் தமிழ் எம்பி. அணு ஆயுத திட்ட பணியாளர்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி விடுத்துள்ள உத்தரவு. சோப்பு நுரையை பயன்படுத்தி சுற்றுலா பயணிகளை ஏமாற்றிய சீனா நிர்வாகம். 8 ஆண்டுகளின் பின்னர் கனடாவில் உணவுப் பொருட்களின் விலைகளில் ஏற்பட்ட மாற்றம். இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து தற்போதான தையிட்டி விவகாரம் வரை தொடர்ந்தும் தமிழ் மக்கள் ஏமாற்றப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ம.க. சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசாங்கத்தை தமிழ் மக்கள் மிகவும் நம்பியிருந்தனர். அந்த அடிப்படையில் தெரிவு செய்த நிலையில் தற்போது அந்த நம்பிக்கை பொய்த்து போகும்படியாக தற்போதைய அரசாங்கம் நடந்து கொள்கிறது. ஒரு புதிய வேடமிட்டு ஒரு புதிய சூழ்நிலையில் ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி அவர் செயற்படுகின்ற நிலையில் அவரது நடவடிக்கையை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சத்தியலிங்கம் சுகயீனமுற்று இருப்பதால் சுமந்திரனுக்கு புதிய பதில் பொதுச் செயலாளராக பதவி வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் சத்தியலிங்கம் உண்மையிலேயே சுகவீனமுற்றுத்தான் இருக்கின்றாரா என்பது தொடர்பில் சந்தேகம் எழுந்துள்ளதாக பிரித்தானியாவின் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அப்படி சத்தியலிங்கம் சுகவீனமுற்றிருந்தால் முக்கியமாக பார்க்கப்படும் தேசிய பட்டியல் குறித்து அல்லவா கவனம் செலுத்தப்பட்டிருக்க வேண்டும். சத்தியலிங்கமும் தனக்கு சுகவீனம் என்பதால் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவது மற்றும் நாடாளுமன்றக்கு செல்வது தொடர்பில் அல்லவா கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். ஆனால் கட்சி குறித்து அதீத கவனமேன்? கட்சி வேலை என்பது அவரது வீட்டிலிருந்து செய்யும் வேலைதானே, அது குறித்து அதீத கவனமேன்? காரணம் இங்கு திட்டமிட்டு நரித்தந்திர நாடகம் ஒன்று நடத்தப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். பெரும்போக்கு காலத்தில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீட்டை அதை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக 9368 விவசாயிகளின் கணக்குகளில் நாளை 202 மில்லியன் ரூபாவை வரவு வைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் சேதமடைந்த 6671 விவசாயிகளின் நெற்பயிர்களுக்கு 21ஆம் தேதிக்குள் 98 மில்லியன் ரூபாய் வங்கிக் கணக்கில் வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை பொலனறுவை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சேதமடைந்த பயிர்களுக்கான காப்பீடு இதுவரை 360 மில்லியன் ரூபாய் சம்பந்தப்பட்ட விவசாயிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி நகரை மையமாக கொண்ட 168 அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு நகர அபிவிருத்தி அதிகார சபை திட்டமிட்டுள்ளது. இப்பாரிய கண்டி நகர் அபிவிருத்தியை அடிப்படையாக கொண்ட கலந்துரையாடல் கண்டி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இத்திட்டம் 2035ஆம் ஆண்டின் போது பூர்த்தி செய்வதற்கு திட்டமிட்ட பாரிய கண்டி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்துவதற்காக அதிகார சபையின் தலைவர் பொறியியலாளர் குமுதுலால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: இந்த அபிவிருத்தி திட்டம் கண்டி மாநகர சபை உட்பட உள்ளூராட்சி நிறுவனங்கள் 15ஐ மையப்படுத்தியதாக 600 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்புக்கு நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளது. உத்தேச திட்டம் 168இல் 13 திட்டங்கள் கண்டி நகரத்திலும் செயற்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பல்நோக்கு போக்குவரத்து வாகன தரிப்பிடம் அமைத்தல், கிருசகல சந்திக்கு அண்மையிலிருந்து வில்லியம் கொபல்லாவும் மாவத்தை ஊடாக வைத்தியசாலை சந்தி வரையான வீதி அபிவிருத்தி திட்டங்கள், மகியாவை சுரங்கப்பாதை நிர்மாணம், குடாவத்த வீதி மற்றும் வில்லியம் கொபல்லாவும் மாவத்தை அபிவிருத்தி, தென்னை குமரவிலிருந்து தர்மராஜா வித்தியாலயத்துக்கு அண்மையில் வரையான பிரதான வீதி ஆகியவற்றின் அபிவிருத்தி நடவடிக்கைகள் இத்திட்டத்தின் கீழ் இடம்பெற உள்ளன. மேலும் இங்கு பொது வாகன தரிப்பிடங்களை நிர்மாணிப்பதுடன் நுவரெல்ல மற்றும் சிங்க ரெஜிமெண்ட் வளாகங்கள் அமைந்துள்ள பிரதேசத்துக்கு அண்மையில் பொது போக்குவரத்து வாகன தரிப்பிடங்கள் இரண்டை அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இடஒதுக்கீடுகளை வழங்கி தேர்தலை நடத்தினால் மட்டும் போதாது, உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும் என திருகோணமலை மாவட்ட உறுப்பினர் குகதாசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எமது அண்டைய நாடான இந்தியாவிலேயே கூடுதலான அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்கள் உயர்நிலை கல்வி நிறுவனங்களை கூட நடத்தி வருகின்றனர். டொரண்டோ மேயர் காவல்துறை ஆணையாளரை நியமிக்கும் அதிகாரம் கொண்டவராக காணப்படுகின்றார். இந்த அதிகாரங்களை நமது உள்ளூராட்சி அதிகார சபைக்கு வழங்கினால் தாம் பெண்களை இளையோரை வலுப்படுத்துவோம் எனும் சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்க முடியும். மேலும் இந்த உள்ளூர் அதிகார சபைக்கு போதுமான வசதிகள் இல்லை. எடுத்துக்காட்டாக திருகோணமலை நகர சபைக்கு குப்பைகளை அகற்றுவதற்கு மிக குறைந்த வாகனங்கள் தான் காணப்படுகிறது. இதனால் ஒழுங்காக குப்பைகளை அகற்றுவதற்கு இயலாமல் உள்ளது. இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு கூடுதலான வாகன வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இறுதியாக உள்ளூராட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இளையோர் பெண்களுக்கு ஒதுக்கீடு வழங்க வேண்டும். சபைகளுக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும். அவற்றுக்கு வசதி வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். பணியில் இருந்து நீக்கிய நூற்றுக்கணக்கான அமெரிக்க அணு ஆயுத திட்ட பணியாளர்களை மீண்டும் பணியமர்த்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார். அந்த வகையில் அரசின் செலவினத்தை குறைக்கும் வகையில் அண்மையில் நூற்றுக்கணக்கான அமெரிக்க அணு ஆயுத திட்ட பணியாளர்களை திடீரென கடந்த வாரம் பணியிலிருந்து நீக்கி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இவ்வாறு பணியிலிருந்து நிறுத்தப்பட்டோரில் 30% அதிகமானோர் டெக்சாஸ் மாகாணத்தில் அமரிலோ நகருக்கு அருகிலுள்ள பாண்டக்ஸ் பிளான்ட் என்ற டெபரல் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பணியிலிருந்து திடீரென நிறுத்தப்பட்ட பலர் அணு ஆயுத திட்டத்தில் முக்கிய பொறுப்புகளில் உள்ளவர்கள் என்பதால் அமெரிக்காவின் அணு ஆயுத திட்டங்கள் குறித்த கேள்வி எழுந்துள்ளதோடு எதிர்காலத்தில் அமெரிக்காவின் செயல் திட்டங்கள் குறித்த அச்சமும் எழுந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியின் கண்மூடித்தனமான செயற்பாட்டால் உள்நாட்டில் பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும் என பல தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து தன் முடிவை மாற்றியுள்ள ட்ரம்ப் பணியிலிருந்து நீக்கியவர்களை மீண்டும் பணியமர்த்த உத்தரவிட்டுள்ளார். சீனாவில் உள்ள சுற்றுலா தலம் ஒன்றில் பருத்தி மற்றும் சோப்பு நுரையை பயன்படுத்தி பனிப்பொழிவு இருப்பது போல் பயணிகளை ஏமாற்றியுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக சீனாவின் தென்மேற்கு சிச்சுவான் மாகாணத்தில் புதிதாக ஜெங்கு பனிக்கிராமம் திறக்கப்பட்டது. இக்கிராமத்தில் நிலவும் பனிப்பொழிவை பார்க்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் அங்கு வருகை தந்திருந்த நிலையில் பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த இடத்தில் பருத்தி மற்றும் சோப்பு நுரையை கொண்டு பனிப்பொழிவு இருப்பது போல் காட்டியுள்ளதைக் கண்டு ஏமாற்றமடைந்த சுற்றுலா பயணிகள் இது தொடர்பாக முறைப்பாடு அளித்த நிலையில் அந்த சுற்றுலா தலம் தற்காலிகமாக மூடப்பட்டது. தாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பனிப்பொழிவு இல்லாததால் இவ்வாறு செய்ததாக நிர்வாகம் ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் 8 ஆண்டுகளின் பின்னர் உணவுப் பொருட்களின் விலைகளில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு மே மாதத்தின் பின்னர் முதல் தடவையாக உணவுப் பொருட்களின் விலைகளில் வீழ்ச்சி அடைந்துள்ளது. கனடிய புள்ளி விவரிகள் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது ஜனவரி மாதத்தில் ஒட்டுமொத்த பணவீக்க வீதம் அதிகரித்துள்ளது. எரிபொருட்களுக்கான விலை அதிகரிப்பு காரணமாக இவ்வாறு பணவீக்கம் அதிகரித்துள்ளது. எனினும் உணவுப் பொருட்களின் விலைகள் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக உணவகங்களில் விலைகள் கணிசமான அளவு வீழ்ச்சியடைந்துள்ளதாக கனேடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.